அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது பார்த்தீங்கன்னா 12 ஜூலை 2024 வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து மேசத்திலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஆல்ரெடி வந்து ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் வந்து இருக்கார். அவங்க கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரணி நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ செவ்வாய் பகவானும் சேர்ந்து வந்து நமக்கு அந்த ரிஷப ராசிக்கு போகும்போது, சுக்கிரனோட வீட்டுக்கு செவ்வாய் பகவான் போகும்போது பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகம் வந்து நிறைய ராசிகளுக்கு வந்து நமக்கு வந்து ஏற்பட போகுது. அது வந்து யாருக்கு என்ன எப்படி வந்து நல்ல யோகம் வந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகம் கிடைக்குது, மீதி எந்த ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரப்போகுது, அதுவும் இல்லாமல் நம்ம வந்து அதுக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது செவ்வாய்க்கு வந்து நட்பான குரு பகவான் இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் சேர்ந்து எல்லா ராசிகளுக்குமே பொதுவாக வந்து நல்லது தான் செய்வாங்க. ஏன்னா குருவோட பார்வை வந்து குரு இருக்கிற இடத்துலையே வந்து இருக்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடம் வந்து ரொம்ப அதிசயங்கள் நடக்கும். நமக்கு வேணுங்கிற எல்லா வித வசதிகளையும் வந்து கொடுக்கக்கூடியவர் குரு தான். அப்போ வந்து நமக்கு பார்த்திங்கன்னா செவ்வாயின்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து சுறுசுறுப்பு, ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க செவ்வாய். அதே போல் கோபமும் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரக்கூடிய தன்மை வந்து செவ்வாய் பகவானுக்குரிய ராசிக்கு இருக்குது. ஆனால் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அதை உட்காந்த இடத்துலையே அவங்களோட வேலையை வந்து கூலாக செய்வாங்க, எதுக்குமே வந்து அலட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான். அதாவது ரிஷப ராசியோட அதிபதி வந்து சுக்கிர பகவானுடைய பழக்கம் வந்து அந்த மாதிரி இருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து மேச ராசியிலேருந்து மீனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். மேச ராசியாக இருக்கட்டும், லக்னமாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே வந்து இது வந்து காமனாக தான் இது வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து செவ்வாய் வந்து குரு பகவானோட சேர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன லாபம் வந்து ஏற்படும். செய்கிற தொழிலில் வந்து நல்ல இது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும். அதே போல் வேலை செய்கிறவங்க, சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் வந்து உங்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது, ஆஃபீஸ்லேருந்து வெளிநாட்டு அனுப்பக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது வேலைக்கு ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வேலையில் வந்து கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதில் வந்து தெரியுது. அதே போல் உங்களுக்கு வெளி ஸ்டேட்டுக்கு வெளிநாடு செல்ல முடியலன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வேலை விஷயமா நீங்கள் வந்து வெளி ஸ்டேட்டுக்கோ அல்லது வெளி ஸ்டேட்லேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கறக்கூடிய அந்த ட்ராவல், அந்த பயணங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் வந்து அங்கே குரு பகவானோட சேரும்போது நடக்க போகுது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு இதுலேயுமே வந்து உங்களோட வேலை வந்து நடக்கணும் அப்படின்னு சொன்னால் பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் கோபத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. யாரிடமும் உங்கள் பெரிய ஆஃபீஸர்கிட்டையோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணையிட்டையோ நீங்கள் வந்து வீண் விவாதம் வந்து செய்யக்கூடாது. ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தான் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் வீட்டில் வந்து தெரியுது மேசராசிக்கு. ரிஷபத்துக்கு வந்து தைரியமாக வேலை செய்கிற நேரம் ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய, ஏன்னா செவ்வாய் வந்து உங்களோட ரிஷப வீட்டுக்கு வந்துடுது பார்த்தீங்களா? அதனால நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி லேசியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ செவ்வாய் பகவான் உங்கள் வீட்டுக்கு வந்த உடனேயே நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக உங்களோட வேலைகளை வந்து செய்வீங்க. உங்களுக்கும் வந்து திருமண தடை இது வரைக்கும் இருந்தவங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் பெண் கிடைக்கல அப்படின்னு இருக்கிற மாப்பிள்ளைங்களுக்கும் பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை கிடைக்காதவங்களுக்கும் கட்டாயம் இந்த ரிஷபராசிக்கு வந்து இந்த இந்த நேரத்தில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து தீர்த்த யாத்திரை செல்றதுக்கும் சுற்றுலா வந்து பிளான் பண்ணி வீட்டில் இருந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு சுற்றுலாவுக்கு ஒரு பிளேஸ்க்கு போகிறதுக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து தெரியுது. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், சொந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் வந்து கிடைக்க போகுது. அதே போல் உங்களுக்கு வந்து உடம்பையும் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறோன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஈகோவை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து ஈகோ இல்லாமல் கொஞ்சம் அவங்க பெரிய ஆஃபீஸர் சொல்கிறத கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷபத்துக்கு வந்து குருமங்கள யோகம் வந்து நல்லாவே வந்து வேலை செய்ய போகுது. அதுக்கடுத்து நீங்கள் வந்து வீடோ வாகனம் அந்த மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு வந்து அமையலை அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் சேர்த்து வச்சுருக்க பணத்தில் இருந்து நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் வந்து வெளிநாடு, வெளி ஸ்டேட்டு, இதுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக தெரியுது. அதே போல் வெளிநாட்டில் வந்து இங்கே இருக்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க உங்களோட தொழிலை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகணும், விசாவில் வந்து தடையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விசா வந்து கிடச்சி நீங்கள் வந்து உங்களோட தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக போவீங்க. அதே மாதிரி பிள்ளைங்க வந்து படிப்புக்காக வெளிநாட்டில் வந்து அட்மிஷன் கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அட்மிஷன் வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வந்து வாய்ப்புகள் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆனால் தொழிலில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை போட்டு நீங்கள் வந்து தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து பணத்தை வந்து நீங்கள் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் வந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணையோட வந்து வீண் விவாதம் செய்யாமல் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா ரொம்ப நல்லது. உழைப்புக்கேற்ற நீங்கள் எப்படி கடின உழைப்பு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும். ஆனாலும் உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வைக்காமல் நல்ல பாசிட்டிவாக ஓகே இந்த நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சால் நமக்கு நல்லா நிறைய பணம் கிடைக்கும், நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே பிளான் பண்ணி உங்கள் வேலைகளை செய்கிறதும் அதே போல் கோவத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப லாபத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்கு. கடகத்துக்கு வந்து வருமானம் வந்து அதிகமாகக்கூடிய நேரம்னு வந்து சொல்லலாம். உங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே உட்காந்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் வந்து நிகழக்கூடிய இது வந்து இருக்குது. ஏதாவது ஒரு பார்ட்டியோ ஏதோ வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தெரியுது. அதே போல் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பர்கள் நண்பர்களாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து வாலண்டியராக நீங்கள் சொல்கிறத வந்து கேட்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை வந்து நீங்கள் கேட்குறவங்ககிட்ட யார்ட்டாவது உதவின்னு கேட்டிங்கன்னா அந்த உதவியை செய்கிறதுக்கு உங்களுக்கு வாலண்டியராக அவங்க வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. உடம்பை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக இதுக்கு சாப்பிட்டுட்டு தூக்கம் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த தூக்கத்தை வந்து இப்போ வந்து நீங்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சு அந்த தூக்கத்தை வந்து உங்களால் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் வந்து இருக்குது. இது வரைக்கும் இருந்த உங்களுக்கு காரிய தடங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் அதே மாதிரி தான் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட, வீட்டில் இருக்கவங்ககிட்ட பேச்சு மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுனீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த குருமங்கள யோகம் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போகுது. சிம்ம ராசி, சிம்மத்துக்கும் வந்து சுறுசுறுப்பாக ரொம்பவே, சிம்மம் சொன்னாலே ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக தான் இருப்பீங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து ஈகோ வந்து நிறையா இருக்கும். அந்த ஈகோவை வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கறது, வீடாக இருக்கட்டும், வெளியிலையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்க கஸ்டமர்கிட்டையும் வாடிக்கையாளர்கள்ட்டையும் கொஞ்சம் வந்து ஈகோ இல்லாமல் கொஞ்சம் நிறைய அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வந்து உங்களுக்கு யோகங்கள் வந்து நிறைய கிடைக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் வீடு வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தடவை நீங்கள் வந்து வீடு வாங்கக்கூடிய யோகமும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் சிம்மராசிக்கு வந்து இருக்குது. தொழில் செய்கிற தொழில், சொந்த தொழிலாக இருக்கட்டும், வேலையில் சர்வீஸில் இருக்கவங்களுக்கு, சொந்த தொழிலில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சர்வீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது நீங்கள் வந்து ப்ரொமோஷன் கொடுத்து உங்களை வந்து வேறு பக்கம் நீங்கள் வேலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு தேவை எந்த ஊருக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் கணவன் மனைவி, அதாவது வீட்டில் வந்து வாழ்க்கை துணையோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற பேச்சை வந்து கேட்கும் சிம்ம ராசிக்கு. அதனால் உங்களுக்கு வந்து குருமங்களம் யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குது சிம்ம ராசிக்கு. கன்னி ராசிக்கு வந்து வேலையிலையும் சொந்த தொழிலும் லாபம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவங்க வந்து அது வந்து அவங்களோட தகப்பனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சின்ன ஒரு தலைவலி வருது, ஒரு நெஞ்சில் ஒரு சின்ன வலி வருது அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் உங்கள் தகப்பனை வந்து காமிச்சு நீங்கள் உடனே வந்து மருத்துவர்கிட்ட வந்து அணுகி நீங்கள் இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா தகப்பனுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு தெரியுது உடம்புக்கு. அதனால இந்த கன்னிராசிக்காரவங்க தந்தை மேலே கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணும்போது நீங்களே ஓனாக வெஹிக்கிள் ஓட்டிகிட்டு போனாலும் சரி, அல்லது நீங்கள் ஆட்டோலேயோ அல்லது கார்லேயோ டூ வீலர்லேயோ போகும்போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து உடம்புல வந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் தெரியுது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ரோடு கிராஸ் பண்ணும்போதும் சரி, அதே மாதிரி வீட்டில் வந்து நீங்கள் கரண்ட் விஷயத்துலையும் தண்ணி வந்து நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற போது கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்லிப் ஆகாமல் கொஞ்சம் உங்கள் உடம்ப வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறது நல்ல இது. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கேட்குற இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையை வந்து நீங்கள் இருக்கிற வேலையிலேயே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிரான்ச்சுக்கு வந்து கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வந்து, அதாவது நீங்கள் செய்கிற அந்த பிரான்ச்சை விட்டு அடுத்த இதுக்கு வந்து ப்ராஜெக்ட் விஷயமாவோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்த விட்டு மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கன்னிராசிக்கு தெரியுது. துலாமுக்கு வந்து தொழிலில் வந்து இது வரைக்கும் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்த தொழில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு தொழிலில் மந்த நிலை ஏற்படும். கொடுத்த பணம் வந்து நீங்கள் எப்பயோ வந்து கொடுத்துருப்பீங்க, இன்னும் இந்த இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது லோன் கேட்டிங்கன்னா அந்த லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. நீங்களும் வந்து ஏதாவது ஒரு விஷயமா நீங்கள் தொழில் விஷயமா பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலை பற்றியோ உங்கள் வீட்டை பற்றியோ ஏதாவது ஒரு சிந்தனை வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி எல்லாத்துட்டையுமே நீங்கள் வந்து வீடாக இருக்கட்டும், வெளியில இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட மேல் ஆஃபீஸராக இருக்கட்டும், அத்தனை பேர்த்திட்டையுமே நீங்கள் வந்து அனுசரித்து பேசும்போது நிதானத்தை கவனமாக நீங்கள் வந்து நிதானமாக பேசுனீங்கனாலே உங்கள் கோபத்தை வெளிக்காட்டிக்காமல் நீங்கள் வந்து மனசில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வெளிக்காட்டிக்காமல் இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து இந்த வந்து குருமங்கள யோகம் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் கடின உழைப்பு வந்து நீங்கள் செய்யக்கூடிய இது வந்து நேரம் வந்து இந்த நேரம் கடின உழைப்பு செஞ்சீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் திருமணம் வந்து தடங்களாக இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி வேலையில் வந்து இது ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த தாரம் அந்த தாரம்னு இழுத்தடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. வாழ்க்கை துணைகள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்சியல் விஷயமாவோ அல்லது ஏதாவது ஒரு ஹெல்ப்னா உங்களோட வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடைபெறக்கூடிய, பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப உற்சாகத்தில் புது புது ஐடியாவில் நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. வீட்லேயும் வெளியிலையும் நண்பர்கள்ட்டையும் வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக, அதாவது நீங்களும் வெளியில் வந்து பிளான் போட்டு வெளியில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. வீட்லேயே இருந்தாலும் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஒரு பர்த்டே பார்ட்டி, ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பார்ட்டி வந்து நீங்கள் வச்சு நீங்கள் வந்து உங்களோட நண்பர்களோட சந்தோஷமாக நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. விருச்சிக ராசிக்கும் வந்து குருமங்கள யோகம் நல்லா இருக்குது. தனுசு ராசிக்கு வந்து இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி வேலையில் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் என்னது செய்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் மனசு குழப்பமாக இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ வந்து ஒரு புது புது ஐடியா வந்து உங்களுக்கு பெரியவங்களும் உங்களோட நண்பர்களும் சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து நீங்கள் வந்து அந்த வேலையை செய்யலாமா வேணாமான்னு யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுங்க. வேலையில் வந்து செய்கிறவங்களை சர்வீஸில் இருக்கவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் வந்து கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். வீட்டிலையா இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், குழந்தைகிட்டையா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், சொந்த தொழில் செய்கிறவங்க வாடிக்கையாளர்கள்ட்டையும் கோபம் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசி சந்தோஷமாக உங்களோட காரியத்தில் வந்து கண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி யாராவது எமர்ஜென்சியாக பணம் கேட்குறாங்க, நாளைக்கு தந்துருவேன்னு இம்மிடியட்டாக கேட்குறாங்க அப்படின்னு உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ யாராவது வந்து கேட்டால் நீங்கள் வந்து பணத்தை வந்து கடனாக கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்பி வராது. அதே மாதிரி நீங்கள் சண்டையும் வந்து யார்கிட்டையும் வந்து அவசரப்பட்டு சண்டை போடாதீங்க.
வெளியில் போகும்போதும் சரி, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதும் கவனமாக போகணும். யாராவது வந்து நம்ம பக்கத்தில் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம வந்து மோதுற மாதிரி போகிறோம் அப்படின்னு சண்டை வந்துச்சுன்னா அது வந்து போலீஸ் கேஸுன்ற அளவுக்கு நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டே ஏதாவது சின்னதாக ஒரு பேச போய் அது வந்து சண்டை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரவங்க கொஞ்சம் பேச்சுலேயும் நடவடிக்கையிலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் உடம்பையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அது மகர ராசி. மகரத்துக்கு வந்து வேலை நீங்கள் செய்கிற வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து தடங்கல்கள் ஆகி அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ப்ராஜெக்டை முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து தெரியுது. அதே போல் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் படிப்புகளின் காரணமாகவோ அல்லது திருமணத்தின் காரணமாகவோ உங்களுக்கு வந்து சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து சுப செலவுகளாக நீங்கள் ஒரு நல்ல காலேஜில் வந்து அட்மிஷன் போடுறீங்க, குழந்தைங்களா இருந்தால் ஸ்கூலில் வந்து அட்மிஷன், நல்ல ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போடணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற பணம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சுப செலவுகளாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வந்து வியாபாரம் உங்கள் சொந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக அலைச்சல்கள் இருக்கும். அதாவது இந்த இதில் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலைச்சலாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் கொடுக்குற பொருளை வந்து இமீடியட்டாக அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த ரெப்ரசன்டேட்டிவ் பர்சனெல்லாம் வந்து கஷ்டப்படக்கூடிய அலைச்சல், வீண் அலைச்சல்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு ஒரு 2 தடவைக்கு 3 தடவை போன பின்னாடி தான் உங்களுக்கு வந்து உங்களோட பொருட்கள் வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸுன்னு வந்து ஏதாவது வழக்குகள், வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து போராடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பக்கம் உங்களுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசிக்கு இருக்குது. நீங்களும் வந்து மனசுக்குள்ளே வந்து எதையுமே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே நினச்சி நினச்சி நமக்கு நடக்குமா நடக்காதான்னு வந்து குழப்பவாதியாக இல்லாமல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கடவுளை வந்து வழிபாடு பண்ணிக்கிறது மகர ராசிக்கு ரொம்ப நல்லது. கும்பத்துக்கு வந்து வேலையில் வந்து லாபம் ஏற்படும். கொஞ்சம் வந்து மனசில் வந்து கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிற காரியம் நடக்க மாட்டுது, எடுக்கிற காரியம் இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணட்டும், அதாவது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள் வந்து கம்மியாகிறாங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்குற பொருள் வந்து அவ்வளோவா ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு வந்து பொருள் வந்து அவ்வளோவா போக மாட்டுது, சேலாக மாட்டுது அப்படின்ற மாதிரி மனசில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம மனசு வந்து சஞ்சலமாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் திருமண தடையாக இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. கடின உழைப்பு போடுவீங்க நீங்கள் தொழிலில். எப்படியாவது நம்ம தொழிலை இம்ப்ரூவ் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களும் வியாபாரம் செய்கிறவங்களும் கடின உழைப்பு போடுவீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து வேலையில் வந்து மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் வேறு பக்கம் போகலாம். அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டே இருக்கோம், நமக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்கு வந்து இருக்குது. கொஞ்சம் நீங்கள் வந்து உடல்நிலையை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது வந்து நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து மனசில் வந்து கவலைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதனால தூக்கத்தை வந்து தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு யோசனையோடு நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வேலையில் லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மீனராசி, மீனத்துக்கு நீங்கள் அவங்க என்ன இது நாள் வரைக்கும் எந்த ஒரு காரியம் தடங்களாக இருந்ததோ அந்த தடங்களான காரியங்கள்லாம் வந்து நிறைவேறக்கூடிய நேரம் வந்து இப்போ இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து வேண்டுதல் இருந்ததுன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் குடும்பத்தோடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து இருக்குது. குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வத்துக்காக இருக்கட்டும், நீங்கள் வேண்டுதலை வந்து அந்த வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றக்கூடிய நேரம் வந்து இப்போ இது இருக்குது. அதை வேலையில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் போயிடலாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்ற மாதிரி ஐடியா இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ லாபம் எதுவுமே வரமாட்டுது, கை காசு தான் போய்கிட்டு இருக்கு, நம்ம வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ்க்கு வேலைக்கு போயிடலாமா அப்படின்ற மாதிரி, அதாவது ரெண்டு பேத்துக்கும் ஆப்போசிட் எண்ணங்கள். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வேலைக்கு போகணும்னு, வேலை செய்கிறவங்களுக்கு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஐடியா வந்து உங்களுக்கு வந்து தோன்றிக்கிட்டே இருக்கும் மனசில். ஆனால் நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தடவை நீங்கள் வந்து யோசித்து உங்கள் வீட்டு பெரியவங்களை கலந்துக்கிட்டு, அதே போல் உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்திட்ட வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் அந்த இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் குலதெய்வ உத்தரவு கேட்டுட்டு நீங்கள் பண்ணுறது வந்து நல்லது. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சேமித்து வச்ச பணத்துலேருந்து உறவினர்கள் வந்து கேட்குறாங்க, அதே மாதிரி நம்ம நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, எமர்ஜென்சி அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பணத்தை வந்து கடனாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து திரும்ப வராது. அதே மாதிரி சொந்த தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து நீங்கள் உங்கள் கடவுளை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் முன்னேற்பாடாக நீங்கள் வந்து கடின உழைப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரத்துலையா இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் லாபம் வரும். அதே போல் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் பொதுவாக நம்ம மேசராசியிலேருந்து மீனராசி வரைக்கும் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய் வந்து குரு பகவானோட சேர்றதுனால குருமங்கள யோகம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து முருகன் வழிபாடு பண்ணுறது நல்லது. முருகனோட வந்து சரவணபவ மந்திரத்தை வந்து சொல்லிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிரதோஷத்துக்கு சிவன் வழிபாடு பிரதோஷத்தப்ப செய்கிறது நல்லது. நீங்கள் அந்த பிரதோஷத்துக்கு போகும்போது வில்வம் வாங்கி நீங்கள் சிவனுக்கு வந்து கொடுக்கறதும், முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து வழிபாடு பண்ணுறதும், முடிஞ்சால் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் கும்பிடுறதும் ரொம்பவே உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து முருகன் வழிபாடையும் சிவன் வழிபாடையும் செய்யறது நல்லது. அதே மாதிரி காளை மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு தர்றது நல்லது. திங்கக்கிழமையாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், எப்போ வந்து உங்கள் வீட்டுக்கிட்டையோ அல்லது எங்கேயாவது நீங்கள் காளை மாடை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கறது, வாழைப்பழம் கொடுக்கறது, புல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து காளை மாட்டுக்கு அடிக்கடி இது பண்ணி சொல்கிறது கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து, ஏன்னா பிரதோஷ வழிபாடு வந்து நம்ம நந்தி பகவானுக்கு தான் ஸ்பெஷலாக பண்ணுவோம். அதனால் நீங்கள் அந்த நந்தி பகவானுக்கு வந்து காளை மாடு ரூபத்தில் நமக்கு நந்தி பகவான் வர்றதுனால, ஏன்னா சிவனையே அந்த சிவனையும் பார்வதியும் சுமந்து போகிறவர் தான் அந்த நந்தி பகவான். அவருக்கு வந்து நீங்கள் உணவு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா, அவர் மனசை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்குரிய அந்த பிரச்சனைகள் வந்து தீரும், உங்களோட காரியங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் முருகன் வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணிக்கிறது நல்லது. கந்த சஷ்டி கவசம் தினமுமே நீங்கள் வந்து கேட்டுக்கிறது நல்லது. தினமுமே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஈவினிங்கில் வந்து நீங்கள் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு தடவை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் வந்து நீங்கள் கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது கொடுக்கும். இந்த இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.